பொண்ணு வீட்டுக்கு வந்தா நீ என்ன பண்ணணும்? பொண்ணுக்கு கூட மாட ஒத்தாசையா இருக்கணும். இல்ல கால் மேல கால் போட்டு உட்காந்துன்னு பாட்டை கேட்டுன்னு இருக்க ஒய்யாரமா.
என்ன செய்யணுன்ற? ஒரு பாட்டு கூடவா கேட்க கூடாது? என்ன ராதா நினைச்சிட்டு இருக்க?
ஒரு பிச்சைக்கார பயலுக்கு இருக்க மரியாதை கூட எனக்கு இல்ல. இந்த வீட்டுல நான் யாரு, நான் யாரு, நான் யாரு?
உட்காரவே இவ்வளவு நேரம் ஆகுது,
ஆமா, ரொம்ப அப்படியே திண்ண கட்டி வச்சிருக்க.
விடிஞ்சிரும்.
ஐயோ,
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
மா மீன் அஞ்சு கொடு,
மீன் அஞ்சு கூட
க்ளீன் பண்ணி கொடு. ஏன்
முழுசா ஒரு பாட்டு முழுசா கேட்க விடாத, ஏதாவது ஒரு வேலை வச்சுட்டு இரு.
ஏன் வேலை செஞ்சா என்ன குறைஞ்சிருவியா?
ஆ,
பாட்டு தானே கேட்டுன்னு இருக்க, சும்மா தானே உட்காந்துட்டு இருக்க வெட்டியா.
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
யாரு? நான் வெட்டியா இருக்கேன்.
க்ளீன் பண்ணி கொடு.
இதுக்கு முன்னால யாரு அஞ்சு குத்தாங்க?
சரி, இதுக்கு முன்னாடி பண்ணமா, இப்ப பண்ணு.
ஆ,
எனக்கு மீன் க்ளீன் பண்ண தெரியாது, அதுல தானே கேட்குறேன்.
இதுக்கு முன்னே எப்படி சாப்பிட்டீங்க?
நீ எப்படி சாப்பிட்டியோ அப்படிதான் நான் சாப்பிட்டேன்.
ஆ, இப்போ கிளீன் பண்ண தெரியாது, அப்பெல்லாம் எப்படி கிளீன் பண்ணி சாப்பிட்டீங்க?
இப்ப மீன் தான் நான் ஆய சொன்னேன், ஏன் இப்ப என்கிட்ட பாயிர நீ? ஏன் சண்டை போடுற அப்படி வந்து?
அங்கங்க போய் பாரு, அங்கங்க போய் பாருடி. பொண்ணு வீட்டுக்கு போனா அம்மாங்க ஆயா உக்காந்துட்டு இருப்பாங்க. ஆனா நீ மட்டும்தான் என்ன வேலை வாங்குறதுலயே இருப்ப.
அததான் அந்த காலம்.
ஆ,
இப்பெல்லாம் வந்து அம்மாங்க வேலை செய்யணும், பொண்ணுங்க கால் அப்படின்னு உட்காந்து பாட்டை கேட்கணும்.
ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் அதெல்லாம் அந்த காலம்.
இங்க அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு.
ஆ,
பொண்ணு வீட்டுக்கு வந்தா நீ என்ன பண்ணணும்? பொண்ணுக்கு கூட மாட ஒத்தாசையா இருக்கணும். இல்ல கால் மேல கால் போட்டு உட்காந்துன்னு பாட்டை கேட்டுன்னு இருக்க ஒய்யாரமா.
என்ன செய்யணுன்ற? ஒரு பாட்டு கூடவா கேட்க கூடாது? என்ன ராதா நினைச்சிட்டு இருக்க?
ஒரு பிச்சைக்கார பயலுக்கு இருக்க மரியாதை கூட எனக்கு இல்ல. இந்த வீட்டுல நான் யாரு, நான் யாரு, நான் யாரு?
மா உனக்கு நீ வந்திருக்கின்றதுனால வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்கலாம் மீன் எடுத்தேன்.
அது
எனக்கு க்ளீன் பண்ண தெரியாதுமா.
அது அன்பா சொல்லு. தூக்கி நான் வந்து மாமியார் கிட்ட போடுற பாரு, அந்த மாதிரி போடுற எடுத்துன்னு வந்து என்கிட்ட.
உங்ககிட்ட பேரும் ரோதனையா போச்சு எனக்கு.
ஆ, ரோதனே போச்சு போ.
ஒரு வேலை சொன்னா செய்யவே மாட்டியா? எப்ப பார்த்தாலும் நான் சீரியல் நடிக்க மாதிரி மினிக்கின்னு உட்காந்துட்டு இருக்க, இதே வேலையை தான் போச்சு உனக்கு.
ம், மினிக்குன்னு இப்போ நீ ஆரம்பிச்சிட்ட, இப்போ போ, அதை க்ளீன் பண்ணி தரணும், அவ்வளோதானே?
ஆமா அவ்வளவுதான்,
ஆ, போ போய் இருக்கிற வேலையை பாரு.
பண்ணு பண்ணு.
நான் உக்காஞ்சி உனக்கு போன் பார்த்து பொறுக்கல. பாட்டு முழுசா கேட்க முடியல.
எங்க அங்க போன் எடுத்து வைக்கிற?
வேற என்ன பண்ண சொல்ற?
சீக்கிரம் பண்ணு, சாதம் வச்சுட்டு நான் அடுப்புல. அவன் வரும் பசிக்குதுன்னு சொல்லுவான்.
என்ன மீன் வாங்கின?
அத கவலை மீன்.
ம்,
உட்காரவே இவ்வளவு நேரம் ஆகுது,
ஆமா, ரொம்ப அப்படியே திண்ண கட்டி வச்சிருக்க.
விடிஞ்சிரும்.
ஐயோ
பாத்து. அதான் வாய் மட்டும்தாம்மா உனக்கு. உட்காந்து ஒரு மீனை கூட ஆய தெரியல. பண்ணு பண்ணு, முறைக்காத பண்ணு.
ராதா, சும்மா பேசிட்டு இருக்காத, அதையே சொல்லிக்கிட்டு சும்மா.
என்ன பாக்குறமா? உங்ககிட்ட ஒரு சுறுசுறுப்பே இல்லம்மா.
என்ன ஆய சொல்லிட்டு நீ என்னவா பண்ற?
எனக்கு தெரியாது, நான் ஹாயா உட்காந்து பாக்கணும்ல.
இப்ப நீ உன்னாலும் வச்சுக்கிட்டு நான் படுறேன் பாரு, அதுதான் சொல்லணும்.
மா இந்த போஸ்ல பார்க்கும்போது அப்படியே மீன் விற்கிற ஆள் மாதிரியே இருக்கமா நீ, மீன் கரைச்ச மாதிரியே.
Is it?
ஒண்ணு மட்டும் மிஸ்ஸிங்,
ஆனா ரொம்ப ஓட்டுற ராதா இப்பெல்லாம் நீ.
அந்த கொண்டை மேல இருக்குமே அந்த கொண்டை தான் மிஸ்ஸிங்.
ஆ
என்ன பார்த்துட்டு இருக்க? உன்கிட்ட எல்லாம் சுறுசுறுப்பே இல்லை.
எனக்கு வர மாதிரி தான் ஆய முடியும், ஓகேவா? நான் மட்டும் ஆஞ்சிட்டு இல்லை, நானும் கடையில் கொடுத்தேன்.
ஆய போறியா? அம்மா உன்னை கிளீன் தானம்மா பண்ண சொன்னேன், என்ன ஆய போறேன் கீய போறேன் ஆயி கீன்னு அசிங்கமா பேசிட்டு இருக்க?
ராதா என்ன பிரச்சனை ராதா? இப்போ வம்பிழுக்குன்னு வந்து உக்காந்துக்கிறியா சேரை போட்டுட்டே?
அம்மா எதுக்குமா இப்ப கோச்சுக்கிற? நீ எப்படி கிளீன் பண்ற நான் பார்க்கணும்ல. நீ ஆயி கீன்னு பேசுறதுனால தான் எனக்கு அசிங்கமா தெரியுது அது. சரி
ஆஞ்சி கொடுக்கறதுன்னு அது உனக்கு ஆய் மாதிரி இருக்கா?
அது தெளிவா சொல்லு மம்மி.
சும்மா வந்து அதையே பேசிட்டு இருக்கேன்.
சரி நான் பேசல, நீ சீக்கிரம் கிளீன் பண்ணு.
சோறா சுரணையா சோறுதான்.
போ போய் கிச்சன்ல எதுனா வேலை இருந்தா போய் பாரு.
நீ மீன் கொடுத்தாதான் நான் வேலையை பார்க்க முடியும். நீ மீனை ஃபர்ஸ்ட் கொடு, கிளீன் பண்ணி
அதுக்கு முன்னாடி போய் குழம்புக்கு ரெடி பண்ணு, உலவை போய்.
வச்சுட்டேன் சாப்பாடு. என்ன ஆராய்ச்சி பண்றியா நான் மீன்ல
எந்த வேலையும் செஞ்சு பார்த்தா தான் கஷ்டம் தெரியும். இந்த வெட்டி அதிகாரம் வீராப்பு பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம்.
எது எது எங்கெங்க இருக்குன்ட்டு?
ராதா அமைதியா போயிடு ராதா, சும்மா கடுப்பேத்திட்டு இருந்தேன்னு நினச்சிக்கோ தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். நீ ஆஞ்சி கொடுத்த சாப்பிட்டா சாப்பிட்டு சாப்பிட அடிப்பேன்.
என்னமோ சொல்லுவ பெருசா உட்காந்து நான் 10 பேருக்கு சமைப்பேன் 20 பேருக்கு சமைப்பேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி சமைச்சிருந்தா 2 பேருக்கு கூட சமைச்சு போட்டிருக்க மாட்டியே நீ. ஆ
ஊர்ல நான் மீன் ஆஞ்சி நீ பார்த்துருக்கியா?
ஏன் பாத்திருக்கேனே.
அப்பா தான் செய்வார், அப்பா கூட உக்காந்து வேடிக்கை தான் பார்ப்பேன்.
அப்ப நீ வெட்டியா இருந்திருக்கன்னு சொல்லு.
ஆமா.
மூக்க பிடிக்க 3 வேளையும் சாப்பிட்டுட்டு அந்த ஆளை ஏமாத்திருக்கன்னு
அவா அவா அவா.
பார்க்கும்போது தெரியுது உன் உடம்ப. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ இவ்வளவு நேரம்?
ஏய் என்னடி மிஷினடி மனுஷடினா?
உனக்கு எனர்ஜி ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ குறைஞ்சிருச்சு.
வேணா ஒன்னு சொல்ற செய்றியா?
சொல்லு.
இப்ப பண்ண இங்க பாரு, கிளீன் பண்றல பத்தியா, அந்த தண்ணி அப்படியே ஒரு கிளாஸ் எடுத்து முடக்கு முடக்கு எடுத்து குடி.
ஆமா நீ குடி முதல்ல, என்னைய குடிக்க சொல்ற?
எனர்ஜி பூஸ்டர் வருமா, நல்லா எனர்ஜியா இருப்ப.
இந்த போற உனக்கெல்லாம் வந்து நான் மீனுக்கு கழுவி தரேன் பாரு, என்ன சொல்லும் போது
ஐயோ உட்காரு உட்காரு உட்காரு, கீழே உட்காரு உட்காரு.
எதுக்கு
சும்மா விளையாட்டுக்கு சொல்லதுக்கெல்லாம் கோச்சிக்கிற. சரி
என்ன போய் மீன் தண்ணி குடிக்க சொல்ற?
Less tension more work, more work less tension.
எனர்ஜியா இருப்பமா. மீன் எப்படி சுறுசுறுப்பா துள்ளி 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 ஓடுது அந்த மாதிரி நீ ஓடுவ, நீ ஆக்டிவா இருப்ப.
ஆ ஆமா, நான் 16 வயசு, நான் ஓட போறேன் இனிமேதான்.
16 வயசு மாதிரி தானே பண்ற. ரீல்ஸ் பண்ணணும்னா அப்ப நீ மீன் தண்ணி குடி, அப்பதான் துள்ளி துள்ளி மீன் ஓடுற மாதிரி ஓடுவ.
ராதா வேணாம், தூக்கி போட்டு போயிட்டே இருந்துருவேன் நானு.
சரி என்னமோ பண்ணிப்போ, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், கேட்கலாம் எனக்கு என்ன.
சும்மா வெறுப்பேத்தின்னு போ, போய் இருக்கிற வேலையை போய் பாரு.
சீக்கிரம் வரணும், மீன் போல துள்ளிட்டு வரணும்.
பேச வந்துட்டான்.